Hello friends, welcome to BDN2 home. இன்றைக்கி நம்ம சேனலில் chickenbiryani குக்கரில் குழையாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி chickenbiryani பண்ணுறதுக்கு 2 கப் பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து இதை நாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நாம் பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது கறிய ஆரம்பிச்சிரும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நாம் 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நாம் நல்லா வதக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலா எல்லாம் நல்லா கோட்டாகிறபடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு இதை ஒரு நிமிஷம் வேக வைக்கலாம். மூடி போட்டுட்டு விசில் போடக்கூடாது. விசில் போடாமல் குக்கரை மூடி வைக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் இதில் 1 கப் தண்ணி சேர்க்கணும். 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ 1 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் இதை மூடி போட்டு விசில் போடாமல் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சிக்கன் வந்து முக்கால்வாசி வெந்து வந்துடுச்சு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கக்கூடாது, முக்கால்வாசி வெந்துட்டால் போதும். இப்போ இதில் நாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய 2 கப் தண்ணி சேர்த்துடலாம். 2 கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரது வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதில் நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் இதை வேக வைக்கணும். இந்த மாதிரி வெந்து வர்றது வரைக்கும் நாம் ஓப்பன் பண்ணியே வேக வைக்கணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நாம் மூடி போட்டு விசில் போட்டு 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். 7 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஏர் பபுள்ஸ் நல்லா ரிமூவ் ஆனதுக்கப்புறமா நாம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சைட்லேருந்து இந்த மாதிரி மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் சூப்பரான chickenbiryani குக்கரில் குழையாமல் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.